You.
கர்த்தருடைய வேதம் ரொம்ப அழகா சொல்லுது.
The word of God says beautiful.
2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, 2 கொரிந்தியர் 8:15,
2 Corinthians 8 chapter, 15th verse.
சமநிலை பிரமாணத்தின்படியே
சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்களுடைய தரித்திரத்துக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுடைய செல்வம்.
அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும் இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக.
நல்லா கவனிங்க, இக்காலத்தில் நீங்க யாரு?
Consider me. What about now?
கையில என்ன இருக்கு?
What you have?
செல்வம்.
You have in abundance.
எதிரில் என்ன இருக்கு?
What is that?
தரித்திரம்.
There is poverty.
நாளைக்கு என்ன நடக்கும்னா, நீ தரித்திரன் ஆயிருவ, அவன் செல்வன் ஆயிருவான்.
What will happen tomorrow? You will become poor, he will become abundant.
நான் உங்களுக்கு விளங்கும்படி சொல்றேன்.
I tell you that you may understand.
உங்களுக்கு 30,000 ரூபாய் சம்பளம்.
Say 30,000 is your salary.
நீ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாடகை, சாப்பாடு, உங்களுடைய செலவு சரியா போயிடும்.
If you make an account of it, house rent, meals, your expenses, everything will go.
ஆனால் ஒரு 2 பிள்ளைங்க இருக்காங்க.
But you have two children.
உங்கள் பிள்ளைங்களை பார்த்து சொல்றீங்க, டேய், நான் வாங்குற சம்பளம் எனக்கே போதலை,
Looking at your kids, you say, the salary that I receive is not sufficient for me.
என் சாப்பாடு சரியா இருக்கு,
It's enough for my food.
என் வாடகைக்கே சரியா இருக்கு, எனக்கே சரியா போச்சு, ஒன்னு எங்கடா எனக்குடா பண்றது, நீ என்னன்னா பண்ணிக்க போ
It's enough for me. It's enough for me. What can I do for you? Do anything what you feel like.
அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்க எல்லாரும் என்ன மேய்ப்பான்?
If you would have said so, what about our children?
கரெக்டா சொல்றீங்க.
<laughs> They will be grazing cattle.
விசுவாசி பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்வான்?
What about the children of the believers?
ஆனா நீங்க உங்க பிள்ளைங்க என்ன ஆயிட்டாங்க? டாக்டர் ஆயிட்டாங்க. உங்க பிள்ளைங்க என்ன ஆயிட்டாங்க?
The children of people have become doctors.
Engineer ஆயிட்டாங்க.
They have become engineers.
என்ன செய்தீங்க?
What have you done?
உங்க சம்பளத்துல கஷ்டப்பட்டீங்க, கொடுத்தீங்க, அவனுக்கு கொடுத்தீங்க.
From your salary, you toiled, you gave. You gave him.
உங்க நிறைவில் இல்லை,
Not out of your fullness, even in your difficulty.
கஷ்டத்துல. எது கொடுத்தீங்க?
What did you give?
நான் என்னாலும் வாலிபனா இருக்க மாட்டேன்,
I can never forget.
என்னாலும் சம்பாதிக்க மாட்டேன்.
I cannot earn forever.
60 வயசுல என் கையில கம்ப கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவான்.
So I'll be holding the staff at 60.
அன்றைக்கு இதுவரைக்கும் சம்பாதிச்சேன், சம்பாதிக்கிற காலத்துல உனக்கு கொடுத்தேன்.
So far I've earned. So during my earnings I given.
இனி சம்பாத்தியம் இல்லாம ஒரு காலம் வந்துடுச்சு.
There's a time when I will have no earnings, no strength, no health, or no earnings yet.
எனக்கு இனி பலன் இல்லை, இனி எனக்கு சுகம் இல்லை, இனி எனக்கு சம்பாத்தியம் இல்லை. ஆனா அந்த காலத்துல நான் கொடுத்தேன் பாருங்க, அன்றைக்கு தரித்திரனா இருந்தானே அவன் இன்றைக்கு ஐஸ்வர்யவான் ஆயிட்டான்.
So that day I gave, he was poor, he has become rich.
இப்ப அவனுடைய ஐஸ்வர்யத்தினாலே நான் யார் ஆயிட்டேன்?
Through his what I become.
நான் இப்ப சொல்றேன், என் பையன் டாக்டர், அமெரிக்காவில் சம்பாதிக்கிறான்.
I say, my son has become a doctor.
என் பையன் என்ஜினியர், ரஷ்யாவில் சம்பாதிக்கிறான்.
My son he's earning in Russia.
நீ இப்ப யாராயிட்ட?
What about you?
தரித்திரம் இல்லை, நீ ஐஸ்வர்யவான்.
You're not poor. You have become rich.
நீ எப்படி ஐஸ்வர்யவானா?
How you have become rich?
உனக்கு ஐஸ்வர்யம் இருக்கும்போது அந்த ஐஸ்வர்யத்தை தேவைப்பட்டவன் பிள்ளைக்கு நீ கொடுத்த,
When you had riches, Or you were able to give it to your child who had a need.
அவனை படிக்க வச்ச.
You educated him.
இன்றைக்கு அவனுடைய ஐஸ்வர்யம் உன்னை ஐஸ்வர்யவன் ஆக்கிச்சு.
So his riches has made you rich.
உன் தரித்திரம் நீங்கி, நான் சொல்றது உண்மையான பிள்ளைகளை பற்றி நான் சொல்றேன்.
Your poverty is gone. I'm telling you about the faithful children.
than பெற்றோருக்கு செய்த நன்மைக்கு பதில் நன்மை செய்ய கற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், எல்லாருக்கும் சொல்லல.
I'm telling about those children who are faithful to their parents, who have received and are able to give back.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா. அப்போ ஒரு காலத்திலே பெற்றோர் தங்களுடைய தியாகத்தினாலே பிள்ளையை வளர்த்தாங்க.
Once parents through sacrifice, the help of the parents, they have lost their health.
இப்ப பிள்ளைகளுடைய பெற்றோருடைய பலன் முடிங்கிச்சு, பெற்றோருடைய சுகம் போயிடுச்சு, பெற்றோர் நடக்க முடியல, பெற்றோர் இப்ப சம்பாதிக்க முடியல.
The parents are not able to walk. They are not able to earn.
ஆனா சம்பாதிக்கிறதுக்கு தேவன் ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கார்.
God has kept a law.
இதான் சமநிலை பிரமாணம்.
That's the commandment in general.
எங்க அப்பா நான் நேற்றை கொடுக்காம இருந்திருந்தா நான் கேட்கலாம், நீ என்னையா சம்பாதிச்ச காலம் எனக்கு இந்த 10 பைசா கொடுத்த, உனக்கு நான் கொடுக்கறதுக்கு
Had my father not given you, what have you given 10 paisa even when you?
நீ யாரா இருப்ப? நான் தரித்திரனாவே இருப்பேன்.
So you would be poor forever.
ஆனா நான் இன்றைக்கு ஐஸ்வர்யமான காரணம்னு கேட்டீங்கன்னா நான் கொடுத்தேன்.
So I gave not only money,
பணத்தை மாத்திரம் இல்லை, நமக்குள்ள எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுக்கும்.
so we have to give everything what you have.
இந்த ஊழியத்துல 2 ஊழியம் இருக்கு.
There are two kinds of ministry.
ஒன்று எலியா ஊழியம், இன்னொன்று எலிசா ஊழியம்.
Ministry of Elijah, the ministry of Elisha.
இந்த எலியா ஊழியத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து காக்கா கொடுத்து சாப்பிட்டாரு,
Looking at the ministry of Elijah, he was fed by ravens,
அவர் வந்து விதவை வீட்டில் சாப்பிட்டாரு,
so he was fed elsewhere.
அவர் தூதம் கொடுத்து அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்தான்.
So the angel gave him cake and
our சாப்பாடெல்லாம் அப்பப்ப ரேஷன் சாப்பாடு தான் கிடைச்சது.
so he received food as ration.
ஆனா இந்த மனுஷன் சாகும்போது, எடுத்துக்கொள்ளப்படும் போது தன்னை கீழே ஒருத்தன் என்ன பாருங்க, எலிசான்னு ஒருத்தன், அவனுக்கு என்ன கொடுத்துட்டு போனாருன்னா தனக்கிட்ட இருந்த வரத்துல டபுள் போர்ஷன் அவன்கிட்ட கொடுத்துட்டு போனார்.
So when this man died, when he was caught up, there was one underneath him. What did he give? A double portion of the gift that he had.
இந்த டபுள் போர்ஷனை வச்சு Elisha ராஜாக்களோட இருந்தாரு, பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்தாரு.
With that double portion, Elisha was for the kings. He did mighty works.
ஆனா இந்த மனுஷன் செத்தான, ரெட்டிப்பான வரத்தை பெற்றிருந்தானே, யாருக்காவது கொடுத்தான்?
So this man died. One received.
கொடுக்கவே இல்லை.
He never gave to anyone.
எலும்புக்குள்ளே அவன் எலும்பெல்லாம் அபிஷேகம்.
So his bones were full of iron.
அந்த அபிஷேகத்தோட கல்லறைக்குள்ள போனானே தவிர ஒருத்தனுக்கு இந்த பங்கு போட்டு கொடுக்கவே இல்லை.
He went inside the grave. He never gave anyone.
ஆகினால எலியாவின் ஊழியம் தொடர்ந்தது, எலிசாவின் ஊழியம் முடிந்தது.
Therefore, the ministry of Elijah starts, the ministry of Elisha ends.
எலிசாவுக்கு நிறைய ஊழியக்காரங்க இருந்தாங்க, அவங்களுடைய ஊழியம் முடிஞ்சு போச்சு.
There were many servants of Elisha. His ministry was over.
ஏன்?
Why?
எலியா கொடுத்தான், Elisha சேர்த்தான்.
Elijah gave, Elisha asked.
கொடுக்கிறதுக்கும் சேர்க்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்.
There's difference between giving and asking.
நான் சொல்லுவேன், கர்த்தர் நம்மை நம்முடைய ஆசீர்வாதமா மாறணுமானா நீ சேர்க்கிறவனா இல்ல,
If our blessings have got to change, not that you ought to ask, you ought to give.
நீ கொடுக்கிறவன்.